எல்லா விவசாயியுமே உற்பத்தி பண்ண பொருளை அவங்களே விற்றுக்க முடியும், விற்கணும், அதுதான் உண்மை. ஏன்னா நம்மாழ்வார் சொல்லியிருக்காங்க, ஒரு விவசாயி எவ்வளோ அருமையாக விவசாயம் செய்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்தாலும் 20% தான் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விவசாயங்கிறது 20% Success தான் சொல்லியிருக்காங்க. மீதி 80% நீங்கள் அது வியாபாரமாக மாற்றி பொருளாக ஈட்டிக்கிறது தான் 80% சக்ஸஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த விஷயம் எனக்கு ஒரு தாரக மந்திரமாக எடுத்து நான் செய்துட்டு இருக்கேன்.
அக்கா, இப்போ விவசாயிகள் வந்து விவசாயம் பண்றோம், அதை ஒரு வந்து எடுக்கிற அவங்களே விவசாய நிலத்துக்கே வந்து எடுத்துக்கிறவங்க கிட்ட கொடுக்குறோம், நடுவில் இருக்க இடைத்தரகர்கள்ட்ட. இதுதான் பெரும்பாலும் எல்லா விவசாயிகளும் பின்பற்றக்கூடியது. இந்த மாதிரி ஒண்ணு நம்மளாவே வேல்யூ அடிஷன் பண்ணலாம், இந்த ஒரு கிராப் மட்டும் இல்லாம பல பயிர் பண்ணலாம் இப்படிங்கிற ஐடியாலாம் நீங்க எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க? ஒரு புரிதலோட எப்ப விவசாயம் பண்ண ஆரம்பிச்சு?
நம்ம இயற்கை விவசாயம் பண்ணணும்னு முடிவெடுத்தது வந்து ஐயா நம்மாழ்வாரோட ஸ்பீச்சை கேட்டு தான். ஆனால் நமக்கு இதுக்கு ட்ரைனிங் கொடுத்தது எல்லாமே ஈஷால இருந்து தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம ஈஷால போய் பல ட்ரைனிங் எல்லாம் அட்டன் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கிற விவசாயிகள் எல்லாமே இந்த மாதிரி மாறி இருக்காங்க. ஒவ்வொருத்தரோட பண்ணையை நம்ம விசிட் பண்ணதுக்கப்புறமா அவங்க இந்த மரங்கள் வச்சதாகட்டும், மற்ற வேல்யூ அடிஷன் பண்ணுறதாகட்டும், அவங்க மார்க்கெட்டிங் இதெல்லாமே நான் பார்க்க ஆரம்பித்தேன். ஒவ்வொரு விவசாயிகள்ட்ட இருந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம கற்றுக்க ஆரம்பித்தோம். ஸோ நம்ம இதெல்லாமே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தது.